வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க அரசியல் பத்தி சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் இன் அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது. இருந்தாலும் சில விஷயங்களை எடுக்கலாம். என்ன அப்படின்னா, உட்கட்சி பூசல்கள் நிறைய இருக்குது. அது ஒன்று ஒரு பக்கம். அது இன்னொரு பக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி தன்னுடைய நிலைமையை உணர மாட்டேங்கிறாங்க. அதாவது தன்னுடைய நிலைமை எப்படின்னா, மக்கள் மத்தியில் ஆளும் கட்சிக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, அதை வந்து அவங்க உணர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு உளவுத்துறை மூலமாக பல தகவல்கள் கண்டிப்பாக தெரியும். நம்ம கட்சி மேலே மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிருப்தி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னா வார வாரம் அவங்க வந்து அதை உளவுத்துறை மூலமாக அந்த தகவல்கள்லாம் சேகரிப்பாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அவங்களுடைய கெத்தாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அந்த காரணத்தின்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் நிலை எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதியில் தமிழ்நாட்டில் முதல்ல டிஎம்கே அதனுடைய கூட்டணி கட்சிகள், அதுக்கப்புறம் ஏடிஎம்கே, இப்போ பாஜக அதனுடைய கூட்டணி அமைச்சிருக்கு. அது ஒரு மேஜர் பவர் சென்டரை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து சீமான், அவர் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆளுமையோடு இருக்கார், அவருக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, கேடர் இருக்காங்க. அதுக்கப்புறமா புதுசாக வந்திருக்கிற நடிகருடைய கட்சி. ஏன்னா ஏன் நான் அதை பற்றி அதிகமாக சொல்ல விரும்பலைன்னா, போன ஒரு வீடியோவில் அதிகமாக அதை பற்றி நம்மளே சொல்லி அவரை நம்மளே ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பிரின்சிபலாக இருந்தது. இருந்தாலும் சில சமயத்தில் அதை பற்றியும் பேசணும். இப்படி தான் இருக்குது. இந்த நான்கு முனையில் இருக்குது. இதில் வந்து இன்னும் கிட்டத்தட்ட எட்டு மாதம் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கனால யார் எப்படி ரீக்ரூப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ இந்த டிஎம்கே பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அவங்க கெத்தாக இருக்காங்க, கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, எதிர் அணியில் இருக்கிற மற்ற இந்த மூன்று முனை நான்கு முனை போட்டி ஏற்பட்டால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மினிமம் முப்பது சதவீதத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் யார் ஓட்டு வங்கி வாங்குறாங்களோ அவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெற்றுருவாங்க, அரசு அமைத்து விடுவார்கள். அவ்வளோதான் தேவை. கூட்டணி சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு டிஎம்கேக்கு அது நல்ல ஆதரவாக இருக்குது, அனுகூலமாக இருக்குது. மற்றவங்க பிரிஞ்சு கிடக்காங்க. ஏன்னா நடிகரனுடைய கட்சிக்கு கூட்டம் வருது, அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கு வந்து பாஸ்ட் ரெஃபரன்ஸ் நிறையா சொல்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆந்திராவில் சிரஞ்சீவியை பற்றி பேசுகிறாங்க. அவர் இதை விட நிறைய கூட்டம் வந்தது, ஆனால் அவர் வந்து பத்து பன்னெண்டு சீட்டு கூட அதான் அவ்வளோதான் வாங்கினாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது இங்கே எவ்வளோ தூரம் எடுபடுன்றது தெரியாது. அதை கொஞ்சம் பொறுத்திருந்து மக்களுடைய மனநிலை எப்படி பாருங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த நடிகரனுடைய கட்சி மாநாடு நடத்திட்டு அது முடிந்த தருவாயில் பார்த்தோம்னா எல்லாருமே அந்த இளைஞர்கள்னு சொல்லக்கூடிய இருபதுலேருந்து முப் இருபத்தைந்துலேருந்து இல்லை இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த இடம் வந்து ஒரே ஏதோ ஒரு பெரிய போராட்டம் நடந்து கலைபரமாக நடந்து அவ்வளவு கேவலமாக இருக்குது. ஒரு ஒழுங்கீனமற்ற முறையில் அந்த போர்க்களம் மாதிரி தென்படுது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாவோ ஏதோ இல்லாமையே இருந்துட்டு ஒரு ஆட்சி அமைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி பல பேரினுடைய மனசில் வருது. செய் சொல்கிறாங்க. அதாவது இந்த அனலிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, தேர்தல் கணிப்பாளர்கள், இல்லை அதை வந்து அனலைஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிடுச்சு. சீமானுக்கு எப்பவும் வழக்கம் போல் இருக்கிறது தான் அந்த பன்னெண்டு பத்து எட்டுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு தான். ஆக மொத்தம் யார் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாஜக ஏடிஎம்கே கூட்டணியும் டிஎம்கே கூட்டணியும் தான் களத்தில் நேரடியாக இருக்கிறதாக நமக்கு படுது. ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது. ஆனால் திருப்பியும் சொல்றேன், டிஎம்கேவுக்கு எதனால கான்ஃபிடென்ட், அதாவது ஒரு மிகப்பெரிய இது என்ன கான்ஃபிடன்ஸ் எப்படி வந்திருக்குன்னா, ஏடிஎம்கே பிஜேபிக்குள்ள இப்போ ஒரு சமீபமாக ஒரு ஒரு வாரத்தில் பல விதமான குழப்பங்கள் நிலவி வருது. அதனால அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டு, எங்களுக்கு தான் மக்கள் கடைசியில் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது வந்து என்னன்னா, அவங்க வந்து கள நிலவரத்தை மறைக்கிறதுக்கான தன்னுடைய ஊடகங்களை வச்சு பலவிதமான செய்திகளை பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. அதனால மக்கள் வந்து என்னதான் அதிருப்தியில இருந்தாலும், அது ஆட்சியாளர்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உளவுத்துறை மூலமாக நேரேட்டிவை செட் பண்றாங்க. இந்த கட்சி தான் வின் பண்ண போகுது, இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது, இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுன்றது போது மக்கள்கிட்ட அது ஒரு மான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன்.
ஆஹ் இப்போ சமீபத்தில் கூட பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் இப்போ மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி தான் வந்து திமுகவை தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கீ கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இது வந்து டிஎம்கேவை திருப்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கட்சி பாடுபடுறதுங்கிறது, அதாவது குறிப்பாக பிஜேபி அப்படின்னு சொன்னோம்னாக்க அது தவறான கண்ணோட்டம். அதில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிஜேபி உள்ள இருக்கிற சில தலைவர்களுக்கு தங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட முறையில் சில ஆதாயங்களுக்காக அந்த மாதிரி ஒரு பரப்புரையை முன்னெடுப்பாங்க. நான் வந்து சில தலைவர்கள்னு சொல்லத சொன்னதை கூட கொஞ்சம் ஸ்லைட்டாக மாற்றிக்கிறேன். பல தலைவர்கள் பிஜேபியில் அப்படின்னு கூட மாற்றிக்கலாம் நம்ம. இதற்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா பல காரணங்கள் இருக்கு. மிக மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே ஒரு தனியாக விட்டுருவோம், அதை பற்றி இப்போ நம்ம பேச வேண்டாம். இப்போ நீங்கள் பிஜேபியில் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு கேட்டதுனால என்னுடைய பார்வை எப்படி இருக்குது, நான் புரிந்து கொண்ட விதம் எப்படி இருக்குன்னா, பல பிஜேபி தலைவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி செட்டப்லேயே வாழ்ந்துட்டாங்க. ஒவ்வொரு ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ போவாங்க, யாருடையாவது ஒரு கூட்டணி வைப்பாங்க, ஏதாவது ஒரு அஞ்சு சீட்டு கிடைக்கும், அதில் ஒரு ரெண்டு பேர் எம்எல்ஏ வருவாங்க, அவங்க செட்டில் ஆகிடுவாங்க, அவங்க கட்சி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு அமைப்பு இருந்தது. திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக வருவது வரை, அவர் முதல்ல துணைத் தலைவராக இருந்தார். எடுத்த உடனே அவரை துணைத் தலைவராக கொடுத்ததுக்கே நிறைய பேருக்கு பிடிக்கல. யார்? பிஜேபியில் ஏற்கனவே இருந்தவர்களுக்கு. பிஜேபியில் இப்போ ரெண்டு விதமான தலைவர்களை நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து அண்ணாமலையினுடைய வளர்ச்சி பிடிக்காத அதிருப்தியாளர்கள், ஓகேங்களா. இன்னொன்று வந்து அண்ணாமலை பிடித்தவர்கள். சில சங்கடங்களை அவங்க சந்திச்சிருக்கலாம், ஆனாலும் இவரை விட்டால் வேற வழி கிடையாது, இவர் தான் சிறந்த தலைவர்னு நினைத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சீனியரா இருந்தா கூட, அது பார்ட்டியில எப்பவுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் சீனியர், என்னை மீறி எப்படி ஒரு ஜூனியர் வந்து எனக்கு தலைமையா வர முடியும்? இதுதான் மேஜர் பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக. ஸோ அவர் வந்து இதை விட்டுட்டு வந்தார், தன்னுடைய ஐபிஎஸ் பதவியெல்லாம் விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்து துணைத் தலைவராக தான் பதவி கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவர் என்ன பிஜேபியில் என்ன மெம்பர்ஷிப்பு கூட கிடையாது. துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நல்லா கவனிக்கணும் நம்ம. என்னன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைமை சட்டுப்புட்டுன்னு அப்படிலாம் யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. பிஜேபியில் வந்து எப்போவுமே ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நான் வந்து மக்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிஜேபி ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பதவி, துணைத் தலைவர் பதவி எடுத்த உடனே கொடுக்கறதுங்கிறது வந்து மிக மிக அதிசயமான ஒன்று. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிளான், அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாங்களா, அது வந்து ஏதோ ஒரு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அப்படிங்கிறதே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு போடுவாங்க. அவங்க தோல்வியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரெண்டே ரெண்டு எம்பி இருந்த பார்ட்டி தான் பிஜேபி ஒரு காலத்தில். அந்த பார்ட்டி வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல முந்நூறு சீட்டு, அதுக்கப்புறம் முந்நூற்றி முப்பது சீட்டு, இன்னைக்கு இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கியிருக்காங்க. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக ஆயிருக்காரு அப்படின்னா எல்லாமே அவங்களோட லாங் டேர்ம் பிளானாக தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கூட ஏதோ பிஜேபி தோத்துட்டதாக சொல்கிறாங்க, இரநூத்தி நாற்பது சீட்டு தானே வந்தது, பெரும்பான்மை வரல அப்படின்னா. அதெல்லாம் பின்னாடி மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடப்பட்ட ஸ்ட்ராட்டஜி. அது வேண்டுமென்றே தான் விட்டு கொடுக்கப்பட்டது. இல்லைன்னா இன்னைக்கு தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு, நூறு சீட்டு ஆயிடுச்சு. நூறு எம்பிக்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்னைக்கு கையில் எடுத்து நடத்துகிற போராட்டங்கள் எல்லாமே போராட்டங்கள் கிடையாது, எல்லாமே வன்முறை, அராஜகம். ஆனால் எப்போ இரநூத்தி நாற்பது சீட்டு பிஜேபி ஜெயிச்சு நூறு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சு இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு வன்முறையையும் ஆட்டத்தையும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அராஜக ஆட்டத்தையும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே பிஜேபி வந்து நரேந்திர மோடி வந்து முதல்ல தேர்தல் போது என்ன சொன்னாரு? அப்கி பார் சவுஸ் சார் சௌகி பாஸ் அப்படின்னு சொல்லுவார். இந்த இனிமேல் நானூறுக்கு பக்கம் அப்படிங்கிறது அதனுடைய ஹிந்தியில சொல்ல இருக்கக்கூடிய அர்த்தம். அது நானூறு சீட்டுன்னு சொன்னார். அவங்க எல்லாரும் அந்த நானூறுல மயங்கினாங்க. அவரு அப்புறமா தான் சொன்னார், எனக்கு வேண்டியது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து அந்த நானூறு சீட்டெல்லாம் வந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் இந்தியாவில் வந்து ஆட்சி கவிழ்த்துக்கப்பட்டிருக்கும் வெளிநாட்டு சதித்திட்டங்கள்னால. அது அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டாக இருக்கட்டும், சைனாவோட எம்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயாக இருக்கட்டும், நானூறு சீட்டோ இல்லை பெரும்பான்மையோ தனிப்பட்ட பெரும்பான்மை பிஜேபிக்கு வந்து இருந்தால் தேர்தலில் தில்லுமுள்ளுகள் நடந்தது அப்படின்னு சொல்லி, முறைகேடுகள் நடந்ததுன்னு சொல்லி இந்நேரம் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும் ஆறு மாசத்துக்குள்ளேயே. அதுக்கு இடம் கொடுக்காம தான் ஸ்ட்ராட்டஜியை மாற்றி அவங்கள ஜெயிக்க வச்சு, பாரு நீ ஜெயிச்சிருக்க, தேர்தலில் முறைகேடு இருந்துக்குன்னு சொன்னா நீ எப்படி ஜெயிச்சிருப்பன்றதை கொண்டு வரதுக்காகத்தான் அந்த மாதிரி விளையாடப்பட்ட நாடகம் அது. அது பல பேருக்கு புரியும், பல பேருக்கு தெரியாது, அவ்வளோதான். ஸோ அதனால பிஜேபி வந்து ஒரு ஒரு ஒருத்தரை வந்து தலைவராக ஆக்குறாங்க அப்படின்னா அதை வந்து இந்த வரக்கூடிய தேர்தலோ இல்லை அடுத்த தேர்தலோ கிடையாது. அண்ணாமலை அப்படிங்கிற ஆளுமையை மிக தெள்ள தெளிவாக புரிந்து கொண்ட இரண்டு மே மாபெரும் ஆளுமைகள் பிஜேபியில் டெல்லியில் இருக்கிறவங்க. ஒன்று நரேந்திர மோடி, இன்னொன்று அமித்ஷா, அது தவிர ஜேபி நட்டா, அது தவிர ராஜ்நாத் சிங். இவங்க எல்லாருமே ஆதரவாக இருக்காங்க அண்ணாமலை சாருக்கு. அதனால வந்து அது அது என்ன ஒரே இது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கூட்டங்கள் இருக்கு பாஜகக்குள்ளேயே. ஒன்று அதிருப்தியாளர்கள், இன்னொன்று வந்து ஏற்றுக்கொண்டவர்கள். அதிருப்தியாளர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா பொறாமை, அவ்வளோதான். அதனால சேற்றவாரி இறக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பிஜேபியில் வந்து அவர் அண்ணாமலை வந்து சி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டிய அவசியமே இல்லை. கண் கூட தெரியுது, வெட்ட வெளிச்சமாக தெரியுது. என்ன உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி சொல்லுவோம். அந்த அது ஒரு தவறான உதாரணம் இருந்தாலும் நான் சொல்றேன், கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்ற மாதிரி. அந்த மாதிரி நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது என்ன மாதிரி ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்தாங்க. அதாவது நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சின்னு சொல்லப்பட்ட பாஜக அதை வந்து இந்த அளவுக்கு எடுத்து முன்னெடுத்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அவர்தான். அது அண்ணாமலை தான் வந்திருக்குங்கிறத மத்தியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்றும் வந்து யாரும் வந்து எடுத்து சொன்னாதான் மோடிக்கு தெரியாதா, இல்லை அமித்ஷாவுக்கு தெரியாதா? அவங்களெல்லாம் விட இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாணக்கியர்களா? இதெல்லாம் வந்து இவங்களா வந்து அண்ணாமலை மேலே சேற்றவாரி இறக்கணும். இந்த அதிருப்தியாளர்கள் நடத்தி கொண்டு வரும் டிராமா தான் இது. வந்து இது வந்து ரொம்ப சீக்கிரம் பிசு பிசுத்து போயிடும். அதனால தான் வந்து என்ன சொல்கிறேன், இப்போ என்ன அந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் இது வந்து சமயத்தில் என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி பல பிஜேபி தலைவர்கள் வந்து இன்னும் வந்து அடிவருடிகளாகவே இருக்காங்க. நம்ம கட்சியெல்லாம் ஆட்சிக்கு எப்பப்பா வரப்போகுது, அப்படியே வந்தாலும் அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, திறமை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பிஜேபியில் இடம் கிடையாது. அதுக்கு உதாரணமாக சொல்கிறேன் பாருங்க, நிறைய மந்திரிகள், முன்னாள் மந்திரிகள்லாம் அவங்களெல்லாம் எடுத்துட்டாங்க. ஒரு ராஜீவ் பிரதாப் ரூடின்னு இருந்தார். பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாக்கா பாஜகவில் வந்து வேலையை நீங்கள் செய்ய முடியாது. அதே மாதிரி இவர் இருந்தார், நான் ரவிசங்கர் பிரசாத். இந்த மாதிரி பல பேரை சொல்ல முடியும். ஷாநவாஸ் ஹுசைன் ஒருத்தர், அவர்லாம் எடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் இப்போ ஒரு உதாரணமாக அந்த ஹுசைனுக்கு வந்து என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, ஷா ஹுசைன் அவர் பேர், பீகார்காரர். அவர் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஆனால் அவர் வந்து சிறுபான்மையர், அதுக்காக கொடுத்துருவோம். நான் கொடுக்கலையே, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. சரி, பர்ஃபார்மன்ஸ் யாருக்கு இருக்கு நீங்க பாருங்களேன், நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் ஜெய்சங்கர், பியூஷ் கோயல், எத்தனையோ பேரை சொல்லலாம். நீங்க திறமையாக இருந்தால் பிஜேபி அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். First point. ரெண்டாவது, பிஜேபியில் நீங்க உண்மையாவே லாயலா கட்சிக்கு, அதாவது கட்சி மேலிடம் என்ன எடுக்குதோ முடிவுகள், அதுக்கு நீங்க வந்து எதிர்ப்புலாம் தெரியக்கூடாது. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடாது. கட்சியை விட நான் பெரிய ஆளு அப்படின்னு யாருமே காமிச்சிக்க கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்தால் பிஜேபி கண்டிப்பாக அவங்கள ஒதுக்கிடும். அந்த மாதிரி நிறைய கேஸ் நடந்திருக்கு. அது மாதிரி ஒதுக்கப்பட்டவர்கள் கிடையாது, அவங்கள வந்து இது பண்ணிடுவாங்க. உமா பாரதி அவங்கள விடவா மத்திய பிரதேசத்தில் சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க, ராஜஸ்தான்ல அவங்க கைது பண்ணப்பட்டார்கள், அவங்கள விடவா நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. பதவியே கிடைக்கல அப்படி அதுக்காக நான் வந்து கோவப்படுவேன், எனக்கு எடுத்த உடனே எனக்கு பின்னாடி வந்தவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, பதவி கொடுத்துட்டாங்கன்னா எதுக்காக கொடுத்துருக்காங்கன்றதை யோசிக்கணும் இல்லையா? என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்காங்கன்னு. முதல்ல அவர்கிட்ட நான் ரெண்டு மூணு காரணத்தை மட்டும் சொல்றேன் பாருங்க. அவர்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் வந்து நல்ல படிப்பு, ரெண்டாவது நல்ல புரிதல், தென் மூணாவதா என்ன அப்படின்னா மக்களோட கனெக்ட் பண்றாரு அவர். என் மண் என் மக்கள் யாத்திரையில அவர் முன்னெடுத்த எல்லா நிகழ்வுகளும் சரி, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா மக்களோட கனெக்ட் ஆகிறார். அப்ப என்ன ஆகுது, நான் வந்து என்னுடைய முதல் முதல் வீடியோவிலே சொல்லியிருக்கேன், அண்ணாமலை அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். அந்த பாதுகாப்புக்கு அர்த்தம் வந்து ஏதோ இசட் பிளஸ் செக்யூரிட்டி கிடையாது. மக்கள் வந்து அவரை பதவியில உட்கார வைக்கிறாங்க பாரு, அந்த பதவி தான் அவருக்கு பாதுகாப்பு. பதவி பாதுகாப்பு எப்படி வருதுன்னா, அப்பதான் அவருடைய கொள்கை மற்றும் சித்தாந்தங்களை மக்களுக்கு எடுத்து செய்ய முடியும் துணிச்சலோட. அந்த துணிச்சலை யாரு கொடுக்கணும்னா மக்கள் தான் கொடுக்கணும். அதை வந்து தவறு விட்டுட்டாங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கோயம்புத்தூர்ல அவர் போட்டியிட்ட போது. ஸோ ஆக மொத்தம் யார் பாதுகாப்பு கொடுக்கணும்? இசட் பிளஸ் செக்யூரிட்டி அவருக்கு எதுக்கு? அவர் ஏற்கனவே ஐபிஎஸ் ஆஃபீஸர், இப்போ ஒன்றும் இல்லை, அவருக்கு பதவி இல்லை, இப்போ என்ன தேவையே இல்லை அவருக்கு, யாருக்குமே தேவை. மோடி வந்து தைரியமா போறாரு. மணிப்பூர்ல அவ்வளவு பா அச்சுறுத்தல் இருந்தது, பாதுகாப்பு இருக்கு, ஆனாலும் அவர் த துணிச்சலா போறாரு. அது மாதிரி போகக்கூடியவர் இவர். இவ்வளவு என்னத்துக்குங்க, அவர் போலீஸ் ஆஃபீஸரா ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தபோது கர்நாடகால எவ்வளவோ பேரை வந்து, நான் சொல்லக்கூடாது, ட்ரக்கோ இல்லை மினரல் இது திருட்டோ அதையெல்லாம் பயங்கரமா தடுத்து நிறுத்துறாங்க. மக்கள் வந்து அவர் வீட்டில் போட்டோ வச்சு கொண்டாடுறாங்க. அப்ப என்ன பாதுகாப்பு இருந்தது? போலீஸ் ஆஃபீஸர் ஒரே பாதுகாப்பு தான். அண்ட் இன்ஃபேக்ட் அது அவருக்கு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற கன்னெல்லாம் எடுத்தா சுடுமானே தெரியாது. அப்ப என்ன பாதுகாப்பு இருந்தது? அவர் உயிருக்கு பயங்கர பாதுகாப்பு இருந்தது. அவர் தைரியமா செயல்பட்டார். இப்போ நான் சொல்ற பாதுகாப்பு மக்கள் கொடுக்கணும். அதை அதை விட்டுவிட்டு இவங்க யாரோ ஒரு நாலு தலைவர்கள் பாஜகவில் இருக்கிற உள்கூத்து தலைவர்கள் பேசுறாங்க, பொறாம பிடிச்சி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் நஷ்டத்துக்கு போகும். தமிழ்நாட்டு மக்கள் தான் நஷ்டமடைவார்கள். அடையணும்னா அடைஞ்சிட்டு போட்டோம், அவ்வளோதான். பார்த்துருக்கோம், அறுபத்தி ஏழுல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அந்த ரெண்டு கழகங்களும் மாற்றி மாற்றி ஆட்சி. அவருடைய ஆதங்கம் ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, பாஜக தனித்து நின்று தன்னுடைய பவரை ப்ரூவ் பண்ணியிருக்கு. பதினெட்டு பர்சன்ட் எல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் வாங்கி ஓட்டு வாங்கி இருந்தது வந்து பதினோரு புள்ளி ஏழு பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்து தனித்துவமா இருந்து, அதுவும் எந்த பெரிய கட்சியுமே கூட்டணியில இல்லாம எல்லாம் சின்ன சின்ன கட்சிகள், அந்த மாதிரி கூட்டணி இருந்த ஒரு நிலைமையில ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து இமாலய சாதனை. நான் திருப்பி சொல்றேன், இமாலய சாதனை. இவரை மிஸ் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான். இந்த இந்த இடத்துல என்ன உடனே கேட்பாங்க, அப்ப பின்ன ஏன் சார் அவரை பாஜகவிலேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கெல்லாம் விடை இருக்கு.
இன்னுமுமே வந்து பாஜகவில் அவருக்குன்னு ஒரு பதவி கொடுக்காம தானே இருக்காங்க, சைலண்டா இருக்கு இல்லையா?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பாஜக வந்து மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. பதவிங்கிறது நிரந்தரமே கிடையாது. எத்தனையோ பேர் பதவி இல்லாமல், ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஹெச் ராஜா இருக்கார். அவர் என்ன பெரிய பதவி வச்சுட்டார் சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. அவர் சாதாரண தொண்டன். அதை விட இன்னொரு விஷயம் சொல்லலாம். அவருக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் சிஏ மற்றும் லாயர், எவ்வளவோ சம்பாதிச்சு அவர் பாட்டுக்கு காமாக இருக்கார். மற்ற தலைவர்கள் ஏன் பிஜேபியில் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க? யாரெல்லாம் பாஜகவில் மிகப்பெரிய தூண் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க, பாஜக ஆட்சியை பிடிக்க போகுது, அப்படியெல்லாம் நம்ம சாதாரண நம்மளை மாதிரி மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அந்த மக்களுக்கு இந்த தலைவர்கள்லாம் துரோகம் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் சொல்லுவேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்படி உங்களுக்கு தனிநபர் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு கட்சியில அப்படின்னா எந்த கட்சியில அந்த மாதிரி கொடுக்குறாங்க அங்கே போங்களேன். இது வந்து பாஜகவில் இப்போ அவர் அண்ணாமலை அவருக்கு அவர்களுக்கு பதவி ஏன் கொடுக்கலன்ற கேள்வி வரும். அவரே என்ன சொல்லியிருக்காரு? பதவி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி ஒரு தொண்டனா நான் செயல்படுவேன், என்னுடைய முழு பங்களிப்பு இருக்கும் அப்படிங்கிறார். சரி, இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். பதவியில இருந்தபோது பத்திரிகையாளர் சந்திச்சாரு, சிங்கம் மாதிரி எதிர்த்து நின்று பேசினாரு, எல்லா விஷயத்தையும் உடைச்சு போட்டாரு. இந்த இப்ப இருக்கிற ஆட்சியில, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியில எந்த அவலமும் எந்த தவறும் எந்த அராஜகமும் நடந்தாலும் அதை தட்டி கேட்டார் பதவியில இருந்தபோது. இப்ப அவர் பதவியில இல்லை, அதுக்காக கேட்காம இருக்காரா?
இல்ல, கேட்டுட்டு தான் இருக்காரு.
கேட்டுட்டு தானே இருக்காரு. மக்களை சந்திக்காம இருக்காரா? சந்திக்கிறாருல்ல. பத்திரிகையாளர் சந்திக்கிறாரா? சந்திக்கிறாருல்ல. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றாரா? ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அது என்ன, கூட்டணியை பத்தி கேட்கும்போது அது எடக்கு மடக்க அவங்க கேட்பாங்க. அவ்வளவு என்னத்துக்குங்க, பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு பெண் தலைவர் எம்எல்ஏவா இருக்கிறவங்கள வந்து பத்திரிகையாளர் சந்திச்ச போது ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த அம்மா அதுக்கு வந்து கோவப்பட்டு எப்படி பதில் சொல்றாங்க? உங்களுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக எங்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் கோவப்படுறீங்க? ஏன் கோவப்படுறீங்க?
சொல்ல வேண்டியது உங்க கடமை இல்லையா?
எது எதை சொல்லணும்?
பிரஸ் கேட்கறது
தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டோங்கிறத சொல்லணுன்றீங்களா?
பண்ணிட்டோன்னு இல்ல.
இல்ல ஒரு முன்னாள் தலைவருக்கு எதிராக ஏதாவது பேசிட்டோன்றதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அதைத்தானே அவங்களே சொல்றாங்க, பிரேக்கிங் நியூஸ்க்காக எங்கிட்ட கேட்காங்கன்னு ஏன் கோவப்படுறாங்க அப்படின்னா, இவங்க ஏதோ செஞ்சிருக்காங்க, அதனால தான் பத்திரிகையாளர் கேட்கறாங்க. இந்த மாதிரி பல பேர் செஞ்சுட்டு வராங்க. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் இப்ப பாஜகல இல்ல. அவர் வந்து பயங்கர குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு. அவர் எங்க போய் சேர்ந்திருக்காரு? அந்த கட்சி தான் அவருக்கு மேல பல குற்றச்சாட்டுகளை குண்டர் சட்டத்துல எல்லாம் குண்டாசுல சட்டத்துல எல்லாம் அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. இன்னொருத்தர் இருக்காரு, இடதுசாரி கொள்கையை ஆரம்பத்துல கடைபிடித்தவர். நான்லாம் வந்து அந்த யூடியூபரை பார்த்து ச்சே, இவரை மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல மனுஷன் கிடைக்க என்னமா பொழந்து கட்டுறாருன்னு வியந்து பார்த்திருக்கேன் பாம்பேல இருக்கும்போது. இப்போதான் தெரியுது அது பில்லர் கிடையாது, உளுத்து போன தூண் அப்படிங்கிறது தெரியும், விலை போகப்பட்ட ஒரு தூண் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு தான் தெரியுது. எதுக்காக நீங்க என்ன கேட்டீங்க, என்ன டிமாண்ட் வச்சீங்க பாஜக சேர்றதுக்கு, அதெல்லாம் வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியும். கட்சியில இருக்கிற தலைமைக்கு தெரியாதா? அவருக்கு கொடுத்தீங்க, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கற ஆளுங்கெல்லாம் இருக்காங்களா? யூடியூபர்லாம் இன்னைக்கு இருந்திருக்காங்கல்ல. ஒவ்வொருத்தருடைய இதுவும் ஆக்சுவலா என்ன தெரியுமா ஆயிட்டு இருக்கு, நான் ஓப்பனா சொல்றேன். இவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிற பல பாஜக தலைவர்கள், ஆர் முன்னால இருந்த பாஜக தலைவர்கள், அதாவது பாஜக உள்ள இருந்த உறுப்பினர்களாவோ ஏதோ பதவியில இருந்தவங்களோ வெளியே போயிட்டு இன்னைக்கு அண்ணாமலை மேல சேற்ற வாரி இறைக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று மட்டும் சொல்றேன், நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். திரு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பரிபூரணமான நம்பிக்கை அவர் மேல வச்சுட்டாங்க. இதை வந்து நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் படித்த எம்பிஏல மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்ல என்ன சொல்லி தருவாங்கன்னா, ஒன்றுக்கு பேர் பிலீஃப், இன்னொருக்கு பேர் ஆட்டிடியூடு. புரிஞ்சுதுங்களா? இப்ப பிலீஃப் அப்படிங்கிறதுனா கடவுள் இருக்காரு அப்படிங்கிறது பிலீஃப், கடவுள் எந்த ரூபத்துல இருக்காருங்கிறது ஆட்டிடியூடு, அது அவங்கவுங்க இஷ்டம். இப்ப இந்த பிலீஃப் தான் ஆயிடுச்சு இங்க இந்தியா, இதை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிலீஃப் ஆயிட்டாரு அண்ணாமலை. தமிழ்நாட்டு மக்களினுடைய பிலீஃப், அதை அசைக்கவே முடியாது. நீங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு வச்சுட்டாங்க அவர். அதாவது அவர் வந்து ஏதோ அரசியல் மட்டும் பேசுறாருன்றது கிடையாது. நான் உங்களுக்கு வந்து சொல்லலாம், எந்த இப்போ லண்டன்ல போறாரு, அங்க பிரமாதமா லெக்சர் கொடுக்குறாரு, எக்கனாமிக்ஸை பத்தி பேசுறாரு, அதாவது பொருளாதாரத்தை, நிதி நிலைமையை பத்தி பேசுறாரு. தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அக்கு வேறு ஆணி வேறையா கழட்டி போடுறாரு. அதை அப்படியே யூபியோட கம்பேர் பண்றாரு. எப்படி கம்பேர் பண்றாருன்னா, இங்க இருக்கிறது வேணா வெறும் இங்க இருக்கிறது எட்டு கோடி மக்கள் தாங்க, அதுக்கு நீங்க இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, என்ன வளர்ச்சி திட்டம் இருக்கு? அங்க இருக்கிறது இருபத்தி ஆறு கோடி மக்கள், மூன்று மடங்குக்கு மேல இருக்கு, அவங்களுடைய கடனை பாருங்க, அவங்களுடைய வளர்ச்சியை பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கம்பேர் பண்ணி சொல்றாரு. மக்களுக்கு எழுபடுது. ஆமா, இவர் சொல்றதுல சற்று எதனால அப்படின்னா அவருக்கு இருக்கிற நாலெட்ஜ், அதை நல்லா புரிஞ்சுக்கணும் ஆச்சுங்களா. அடுத்ததா மற்ற அரசியல்வாதி மாதிரி செல்போனை தட்டி விடுறதோ இல்லை, இப்போ சமீபத்தில் கூட பார்த்தேன், மைக்கை தூக்கிக்கிட்டு பத்திரிகையாளர்லாம் ஓடுறாங்க புது அரசியல்வாதி பின்னாடி, அவர் கார் கண்ணாடியை மேலே ஏத்துறாரு. இவர் அப்படி என்னைக்காவது செஞ்சிருக்காரு? வாங்கண்ணா உட்காருங்கண்ணா செய்யுங்கண்ணா. எடக்கு மடக்கா கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவார்? நீ இங்கே வந்து கோபாலபுரத்து பத்திரிகை அந்த ஊடகம் தானே அப்படின்னு கேட்பார். அவரை ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காரு. வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை வருது. பல கட்சி தலைவர்கள் மேடையில் பேசும்போது என்னைக்காரு யார் யார் தரக்குறைவாக பேசியிருக்காரா சொல்லுங்க.
இல்ல.
Language is the dress code of character அப்படின்னு சொல்லுவாங்க. Language is the dress code of character. நீங்க எப்படி வாயிலேருந்து முத்து உதிர்க்கிறீங்களோ அது உங்களுடைய கேரக்டரை பிரதி உங்களுடைய தராதரத்தை நிர்ணயிக்கும்னு சொல்லுவாங்க. இவர் அந்த மாதிரி ஆளு. இப்ப ஒரு எந்த ஒரு மாநிலத்துக்குமோ நாட்டுக்குமே மிக மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான தேவை இருக்கு. அப்பதான் அந்த நாடு கொஞ்சம் சுபிட்சமா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என் என்னுடைய பார்வையிலன்னு சொல்லலாம். ஒன்று வந்து லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்கணும். இப்போ நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் எப்படி எந்த லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு உதாரணம் சொல்லுங்க. என்ன கேள்வி கேட்டீங்களா, இப்போ நான் உங்களை கேட்குறேன். தமிழ்நாட்டில் சமீபத்தில் எவ்வளவோ நிகழ்வு, ஒன்று ரெண்டு நிகழ்வுகளை சொல்லுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வு எடுத்துக்கலாமா? லா ஆர்டர் நல்லா இருக்கா?
இல்லை. இப்போ பல ஆணவ கொலைகள்ன்ற பேரில் எவ்வளோ நடக்குது நடக்குதா? சரி, இது மாதிரி நிறையா இருக்கு இல்லையா? அங்கங்கே பொருட்கள் விற்கிறாங்களா? தகாத முறையில் மக்கள் நடந்துக்கிறாங்களா? எல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த லா அண்ட் ஆர்டர் சரியில்லை அப்படின்னா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை வருமா வராதா? வராது. ஆச்சுங்களா? சரி, அடுத்தது அடுத்த பிரச்சனை வரும். இதை எப்படி அண்ணாமலை டீல் பண்ணுறது அதையும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக எதை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடையதோ அல்லது ஒரு நாட்டினுடையோ நிதி நிலைமையை பற்றி நீங்கள் நல்ல தரவா நாலேஜ் இருக்கணும், நல்ல ஒரு புரிதல் இருக்கணும். எந்த மாதிரி நிதி ஆதாரங்களை உருவாக்கணும், எந்த மாதிரி நிதி மேலாண்மையை கையில் எடுக்கணும், அப்போ தான் அந்த மாநிலத்தை நீங்கள் வளர்த்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது. இந்த மாநிலத்தினுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கு சொல்லுங்க?
மோசமா இருக்கு.
எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா ஒன்பதரை லட்சம் கோடி கடன்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி எக்ஸ்ட்ராவா கடன் வாங்கியிருக்காங்க இந்த கான் கடந்த நாலரை ஆண்டுல இந்த இப்ப இருக்கிற ஆட்சி. இதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி, இப்ப அண்ணாமலை சாருக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கலாம். லா அண்ட் ஆர்டர் அப்படின்னா அவரால் அதை திறமையா செயல்படுத்த முடியும். ஏன்? ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு தெரியும் எங்க தப்பு நடக்கும், எங்க எப்படி நடவடிக்கை எடுக்கணும். இப்ப அந்த லா அண்ட் ஆர்டர்ல நான் வரேன். அவங்களுக்கு மக்களை எப்படி எமோஷனலா கமெட் கனெக்ட் பண்ணாரு. ஆனா இந்த அதிருப்தியாளர்கள், தன்னுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் அதை எப்படி கேலியும் கிண்டலுமாக சித்தரிச்சார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சு வருத்திக்கிட்டாரா இல்லையா?
அதுக்கு தலைவர்கள், எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களாம் சொல்றாங்க இல்லையா, இவர் சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி எல்லாம் பேசி நடந்துச்சு அவர் அந்த டைம்ல பண்ணும்போது.
கரெக்ட், டிராமா தான் இல்லையா? அந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டது. சரி, அவர் எதுக்காக அந்த மாதிரி செய்யணும்? என் அந்த பெண்ணனுடைய வலி நான் உணரணும். என்ன நம்பி என் மேல வை நம்பிக்கை, நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது பிலீஃப், அண்ணாமலை மேல வைக்க வைத்திருக்க மக்கள் வைத்திருக்கக்கூடிய பிலீஃப் என்னுடைய இந்த நிகழ்வுனால அது அங்க போய் சேரும். அப்ப அந்த மக்கள் அந்த வலியை உணர்வாங்க. அந்த மக்கள் உணரும் போது இந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இந்த ஆள் சரின்னு தோணும் அவங்களுக்கு. அப்படி கனெக்ட் பண்ணணும் அதை. இதெல்லாம் சைக்கோ ஆப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சைக்கோ ஆப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. பட் மக்களுக்கு செய்தியை கொண்டு போய், வரப்பா ரொம்ப ப வருத்தப்படுறேன்ப்பா, நான் இந்த மாதிரி ரொம்ப கோ கோபமாக இருக்கு எனக்கு, என்னால் சொல்லவே முடியல, நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த அந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரமான செயல், அது எடுபடாது. இது எடுபட்டுருக்கு. எதிர்கட்சியினரை உங்களுக்கு பேச வச்சிருக்கு. அவர் செய்யறது டிராமானா நீ பேசாம போக வேண்டியதானே, கண்டுக்காம எதுக்கு அதை பற்றி விமர்சனம் வைக்கிற? அப்போ நீ அஃபெக்ட் ஆகிறன்னு தெரிய போகுது தானே.